சாமி இங்கே இருக்குன்றேன் நான். இருக்கு. சாமி இல்லை என்றால் இத்தனை பேருமே இங்கே சமத்துவமாக அமர்ந்திருக்க மாட்டோம். தரும முனீஸ்வரர் இருக்கு. துடியார். நான் அந்த மேடையில் வந்தோடனே தெரிஞ்சு நாங்கள் பரம்பரை கோடாங்க தெரியும். அதே மாதிரி சாமி ஆடுற ஆளுக முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவேன்.
சரி.
அவன் சாமின்னு சொல்லும் போதே முசு முசுன்றுவேன். அப்படி சொல்லிட்டானே சாமி வரும். சில பேர் அகராதி மையத்துக்கு ஆடுவேன். அரை மணி நேரம் ஆடி ஒரு ஊரில் போய் கேட்டார், அம்பலாறு எல்லாரும் ஊருக்கு சன்னமே காலில் விழுந்துருச்சு. என்னப்பா உர வச்ச ஏப்பா சொல்ல மாட்டேன்னா முண்டை சரியான போதையில் இருந்திருக்கேன். வாயை திறந்த வாடை வந்து நம்மளை கொண்டு வருவாங்கன்னு பொழுதுனைக்கும் இப்படியே ஆட கண்டமா நாசமாக போக. பொம்பளையால் அதே மாதிரி தான் ஆடணும். பெண்கள்லாம் சாமி ஆடணும். ஒருத்தருக்கு சாமி வருதுன்னா சாமி ஓன்ட்ட இருக்கு, நீ பயப்படாது. 10 கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்கள் உன்னை தேடி.